அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் இருக்கக்கூடிய 109வது சூராவை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். சூராவின் பெயர் சூரத்துல் காஃபிரூன். காஃபிரூன் என்றால் நிராகரிப்பாளர்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். குல்யா ஐயுஹால் காஃபிரூன். நபியே, நீர் சொல்வீராக, ஓ நிராகரிப்பாளர்களே. லா அபுது மா தஅபுதூன். நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன். வலா அன்தும் ஆபிதூன மா அபுது. இன்னும் நான் வணங்குகிற ஒருவனை நீங்கள் வணங்குகிறவர்களல்லர். வலா அனா ஆபிதுன் மா அபுது. அன்றியும் நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குபவனல்லன். வலா அன்தும் ஆபிதூன மா அபுது. மேலும் நான் வணங்குகிற ஒருவனை நீங்களும் வணங்குகிறவர்களல்லர். லகும் தீனுக்கும் வலிய தீன். உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம்.